அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அள்ளி தந்து இம்மையிலும் மறுமையிலும் மேன்மைப்படுத்துவானாக. ஆமீன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நிறைவுடைய வாழ்வளித்து என் நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். குரேசியர்கள் பெரும் ஏமாற்றத்துக்குள்ளாகி மனம் பொறுமிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கூடும் இடங்களிலெல்லாம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பிச் சென்றதை பற்றி பேசிக் கொண்டனர். ஒரு நாள் குறைஷிகள் அண்ணலாரை பற்றி கவலையோடு பேசிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு பயணத்தில் நின்றும் திரும்பிய ஒருவர், நான் மதினாவிலிருந்து கடற்கரை பாதையில் வந்த போது மூன்று ஒட்டக பயணிகளை கண்டேன். அவர்கள் முகம்மதும் அவருடைய தோழர்களுமாய் இருக்கலாம் என்று கூறினார். அங்கே சுராக்கா பின் ஜிஹ்திம் என்பவரும் அமர்ந்திருந்தார். அறிவு கூர்மையும் புத்தி சாதுரியமும் மிக்க அவருக்கு கூட்டத்தில் மூன்று ஒட்டகங்களின் அணி பற்றி சொல்லப்பட்டது சரியாகப்பட்டது. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து வரும் பெருமை தனக்கே கிடைக்க வேண்டும் எனவும் நூறு ஒட்டகங்களை பரிசாக தானே பெற வேண்டும் எனவும் எண்ணி மற்றவர்களை திசை திருப்ப நானும் அப்பாதையில் தேடிச் சென்றவன்தான். நான் திரும்பும் போது இவர் சொல்லும் மூன்று ஒட்டகங்களின் அணியை கண்டேன். அவர்கள் முகம்மது அணியினர் அல்ல, வேறு சிலர் என்று கூறினார். சுராக்கா சொன்னதை எல்லாரும் நம்பிவிட்டார்கள். முன்னால் மொழிந்தவரை கண்டு கொள்ளவில்லை. அங்கே சிறிது நேரம் சிந்தித்த வண்ணம் அமர்ந்திருந்த சுராக்கா வீட்டுக்கு சென்றார். உடன் பயண ஏற்பாடுகளில் இறங்கினார். ஆயுதங்களை தயார் செய்த சுராக்கா ஒரு குதிரையை தன் பணியாளனிடம் கொடுத்து மக்காவுக்கு வெளியே சென்று நிற்குமாறு பணித்தார். மக்காவுக்கு வெளியே தான் செல்வதை யாரும் பார்த்துவிடக் கூடாதென்று எண்ணிய சுராக்கா மறைவாகச் சென்று பணியாளனிடமிருந்து குதிரையை பெற்று விரைந்து சென்றார். குதிரை புழுதியை கிளப்பிக் கொண்டு வெகு விரைவாக மதினா நோக்கி செல்லும் கடலோர பாதையில் பறந்து சென்றது. இறைவன் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குகையின் துயரிலிருந்து காப்பாற்றினான். அவ்வாறிருக்க சுராக்காவால் என்ன செய்ய முடியும்? பிடித்துவிட முடியுமா என்ன? முடியாது, ஒருபோதும் முடியாது. இறைவன் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். அண்ணலாருக்கு எதிரான அனைத்து சதி திட்டங்களையும் முறியடிப்பதாக இறைவன் வாக்களித்துள்ளான். கடலோர பாதையில் விரைந்து சென்ற சுராக்காவின் குதிரை கால் இடறி தடுமாறியது. சுராக்கா சமாளித்திருக்காவிட்டால் அது அவரை தூக்கி எறிந்திருக்கும். நிலைமையை சீராக்கி சுராக்கா குதிரையை மீண்டும் காற்றை கிழித்து கொண்டு ஓடச் செய்தார். சிறிது தூரம் சென்றதும் குதிரையின் காலிடறியது. எனினும் சுராக்கா சமாளித்து கொண்டு குதிரையை விரைந்தோடச் செய்தார். அப்போது சுராக்காவை பயம் கவ்வியது. அவர் நிராசை அடைந்தார். குதிரையோ அது தன் போக்கில் ஓடிக்கொண்டே இருந்தது.
அண்ணலாரின் பயணக்குழு சென்று கொண்டே இருந்தது. ஒரு பகலும் ஒரு இரவும் கடந்த நிலையில் எந்த எதிரியும் தென்படவில்லை. எவரும் பின்தொடர்வதாகவும் தெரியவில்லை. அபூபக்கர் ரலி மனத்திலிருந்த பயமும் அச்சமும் அகன்றது. முழு நிம்மதி ஏற்பட்டது. அண்ணலாரை பாதுகாக்க வேண்டும் என்ற கவலை இல்லாமல் போனது. மறுநாள் மதிய நேரம். வெயிலின் வெப்பம் உடலை சுட்டு கரிக்கும் வண்ணம் கடுமையாக இருந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறினால் நலமாக இருக்குமே என அபூபக்கர் ரலி விரும்பினார்கள். அப்போது வழியில் ஒரு குன்றின் அடியில் நிழல் தெரிந்தது. அங்கே போய் இறங்கினார்கள். அவ்விடத்தை தூய்மை செய்து அமர்ந்த எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். அதன் பிறகு அங்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து சிறிது நேரம் கண்ணயர்ந்தார்கள். கதிரவன் மேற்கில் சாய்ந்து கொண்டிருந்தான். பறவைகள் தங்கள் கூடுகளை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. அப்போது அண்ணலார் குழுவினர் தங்கி இருந்த இடத்தருகே இடையன் ஒருவன் மேய்த்து கொண்டிருந்த ஆடுகளை சாய்த்து கொண்டிருந்தான். அபூபக்கர் ரலி அவனிடம் சென்று பால் கறக்கச் சொல்லி வாங்கி வந்தார். அதில் சிறிது தண்ணீரை கலந்து அண்ணலாருக்கு குடிக்க கொடுத்தார். குடித்து முடித்த அண்ணலார், இன்னும் ஊருக்கு புறப்பட வேண்டிய நேரம் வரவில்லையா என கேட்ட பிறகு பயணக் குழுவினர் புறப்பட தயாரானார்கள். திடீரென அபூபக்கர் ரலி அவர்களின் பார்வை தெற்கில் விழுந்தது. அங்கே ஒரு குதிரை மிக வேகமாக வந்து கொண்டிருப்பதை அவர் கண்டார். அதை கண்ட அபூபக்கரின் மனம் பதறியது. இறை தூதர் அவர்களே, நாம் சிக்கிக் கொண்டோம் சிக்கிக் கொண்டோம் போல் தெரிகிறதே என அபூபக்கர் ரலி கூற, அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தவித கலக்கமும் இன்றி, அபூபக்கரே பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்றார்கள். உண்மையில் அல்லாஹ் அண்ணலாருடன் தான் இருந்தான். சுராக்காவுடைய குதிரை அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. குளம்போசை காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தது. சுராக்கா மீது அண்ணலார் பார்வைப்பட்ட போது குதிரையின் கால் இடறியது. நான்கு கால்களும் மணலுக்குள் மூட்டு வரை புதைந்து நின்றன. அதன் மேல் வீற்றிருந்த சுராக்கா கீழே விழுந்து புரண்டான். முகமெல்லாம் மண்படிய அவனுடைய துணிவு காற்றாக பறந்தது. புழுதி படிந்த முகத்துடன் அடையாளம் தெரியாமல் நின்ற சுராக்காவுக்கு தன் முன்னுள்ள எதுவும் அடையாளம் தெரியவில்லை. தான் எண்ணி செய்ய துணிந்த செயல் இறைவனுக்கு பிடித்தமானதல்ல என்பதை சுராக்காவின் உள்மனதுக்கு தெரிந்தது. சுராக்கா தெளிவு பெற்று எழுந்து நின்ற அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் அழைத்தான். நான் ஜிஹ்ஜீமுடைய மகன் சுராக்கா. இறைவன் மீது ஆணை, நான் உறுதியாக உங்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்க மாட்டேன். என்னை நம்புங்கள். நான் உங்களுடன் சில செய்திகளை பேச வேண்டும் என்றான் சுராக்கா. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் அவர்களே, அந்த மனிதர் என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள் என்றார்கள். சுராக்கா அபயச்சீட்டு வேண்டும் என கோர அண்ணலார் அதை ஏற்று அபூபக்கரிடம் அபய சீட்டு எழுதி கொடுக்கச் செய்தார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிய, அபுபக்கர் ரலி அபய சீட்டு எழுதினார். அதை பெற்ற சுராக்கா குதிரை மீதேறி மக்காவுக்கு திரும்பினார். சுராக்கா மக்காவுக்கு வந்த பிறகு தான் அண்ணலாரை தேடிச் சென்றதையோ அபய சீட்டு பெற்று திரும்பியதையோ யாரிடமும் சொல்லவில்லை. அதன் பிறகு சுரக்காவுக்கு அண்ணலார் மீது அளவற்ற அன்பும் அபிமானமும் ஏற்பட்டது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புலம் பெயர்ந்த பிறகு அலி ரலி மக்காவில் தனித்து விடப்பட்டார். அவருக்கு அங்கு எதுவுமே பிடிக்கவில்லை. அவர் உயிருக்கு ஆபத்தும் இருந்தது. நிம்மதி இழந்த அவர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அமானிதங்களை திருப்பிக் கொடுத்த அலி ரலி வாய்ப்பு கிடைத்ததும் மக்காவை விட்டு புறப்பட்டார். அவர் பயணம் செய்ய ஒட்டகமோ குதிரையோ இல்லை. அண்ணலாரை காணும் ஆசையில் அவர் நடைப்பயணமாகவே புறப்பட்டு விட்டார். என்ன அதிசயம்! அலி ரலி அவர்களின் நம்பிக்கையையும் நேர்மையையும் என்னவென்று சொல்வது? எவ்வளவு உயர்ந்த மனிதர் அவர்! எவ்வளவு உயர்ந்த பண்பாளர் அவர்! அக்கால பயணங்கள் சொல்லும் தரமன்று. நீண்ட தொலைவு, தனிமை வேறு, வசதி எதுவும் இல்லாத நிலைமை. அதுவும் நடைப்பயணமாக அலி ரலி அவர்களின் துணிவு எவ்வளவு உயர்ந்தது! அவரது இலக்கை அடையும் உறுதியை எவ்வாறுதான் அளவிடுவது? பாதையோ மிக மோசமானது. பாலை பெருவெளி, எங்கும் அமைதி. நிழலோ நீரோ எதுவும் கிடைக்கும் வாய்ப்பில்லை. மேலே சுட்டெரிக்கும் வெயில், கீழே பொசுக்கும் மணல்வெளி. இவையெல்லாம் ஒருபுறம், மறுபுறமோ இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிருந்த அளவிலா அன்பு. அலி ரலி துணிந்து எந்த சிரமத்தையும் துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் பயணத்தை தொடர்ந்தார். அவருக்கிருந்த பேரார்வம் எப்படியாவது தன் அன்பு சகோதரர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் சந்தித்து விட வேண்டும் என்பதுதான். அலி ரலி நீண்ட தூரம் நடந்து கொண்டே இருந்தார். நடந்து நடந்து கால்களெல்லாம் இரத்தம் கட்டிவிட்டது. கால்கள் வலுவிழந்த போதிலும் உள்ளத்தின் தெம்பு மட்டும் குறையவில்லை. அவர் அசந்து விடவில்லை. சிறிது நேரம் கூட ஓய்வெடுத்து கொள்ள விரும்பவில்லை. அவரின் ஒரே நோக்கம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதுதான். மதீனாவுக்கு மூன்று மைல் முன்பாக குபா என்னும் ஒரு ஊர் இருந்தது. அங்கு சில உயர்ந்த முஸ்லிம் குடும்பங்கள் இருந்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு பதினான்கு நாட்கள் விருந்தினராக தங்கினார்கள். அந்நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கோலிய பள்ளிவாசல் ஒன்று கட்டப்பட்டது. அது மஸ்ஜித் குபா என்னும் பெயரால் புகழ் பெற்றது. குபாவில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருந்த போதுதான் அலி ரலி அங்கு வந்து சேர்ந்தார். அங்கு அண்ணலாரை சந்தித்த அலி ரலி அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஒரே சமயத்தில் மூன்று வித மகிழ்ச்சிகள் ஒன்று சேர்ந்து கொண்டன. அண்ணலாரை சந்தித்த மகிழ்ச்சி, எதிரிகளிடமிருந்து தப்பி வந்த மகிழ்ச்சி, தியாகம் புரிய துடித்துக் கொண்டிருக்கும் உயிர் தோழர்களுடன் சேர்ந்துவிட்ட மகிழ்ச்சி. பதினான்கு நாட்களுக்கு பிறகு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன் மதினாவை நோக்கி புறப்பட்டார்கள்.
அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை பற்றிய செய்தி மதினாவை எட்டி இருந்தது. அங்கு தென்பட்ட காட்சியோ வினோதமானது. முஸ்லிம்கள், இணை வைப்போர், யூதர்கள் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். அனைவர் உள்ளங்களிலும் அன்பு பெருக்கெடுத்தோடியது. எங்கும் மக்கள் அண்ணலாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். சின்னஞ்சிறு பிள்ளைகள் எல்லாம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள் வருகிறார்கள், அன்பு நபி வருகிறார்கள் வருகிறார்கள் என மகிழ்ச்சியோடு குதித்து கொண்டிருந்தார்கள். அண்ணலார் வருகின்ற செய்தியை கேட்டதிலிருந்து ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்தே மக்கள் மதினா நகருக்கு வெளியே வந்து வழிமேல் விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பார்கள். பிறகு நிராசையுடன் வீடுகளுக்கு திரும்புவார்கள். ஒரு நாள் அண்ணலாரை எதிர்பார்த்திருந்த மக்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு குன்றின் மேலிருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர் வந்துவிட்டார் என்று ஒரு குரல் வானளாவ ஒலித்தது. அக்குரலை கேட்ட மதினாவாசிகள் மகிழ்ந்தனர். இச்செய்தி நகரெங்கும் எதிரொலித்தது. ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் அகமும் முகமும் மலர்ந்தனர். அந்த அறிவிப்பை கொடுத்தவன் ஒரு யூதன். அவனும் முஸ்லிம்களைப் போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். முஸ்லிம்கள் அனைவரும் அண்ணலாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவர்களுடைய இல்லங்கள் பெருநாள் போன்று காட்சியளிப்பதையும் எங்கும் ஆரவாரமும் உற்சாகமும் பரபரப்பும் நிரம்பி வழிவதையும் கண்ட யூதனுக்கு அண்ணலார் மீது அளவுக்கு அதிகமான அபிமானம் ஏற்பட்டிருந்தது. முஸ்லிம்களைப் போலவே அவனும் அண்ணலாரை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். குன்றின் மேலிருந்து பார்த்த போது தொலைவில் ஒரு சிறு கூட்டம் வந்து கொண்டிருப்பதை அந்த யூதன் கண்டு அனைவராலும் எதிர்பார்க்கப்படும் விருந்தினரோடு வரும் கூட்டமே அது என கருதி மகிழ்ச்சி பெருக்கில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர் வந்துவிட்டார் என கூவினான். காத்திருந்தவர்களோடு முதியோர், இளைஞர் என அனைவரும் கூடி அண்ணலாரை எதிர்கொண்டு அழைக்கலாயினர். பலருக்கு அண்ணலாரை தெரியாது. ஏனெனில் அவர்கள் அதுவரை அண்ணலாரை கண்டதில்லை. ஆனால் அவர்களின் உள்ளங்கள் அண்ணலாரை நன்றாகவே அறிந்திருந்தன. அறிந்த அவர்களின் உள்ளங்களில் அன்பும் ஆர்வமும் அலைமோதி கொண்டிருந்தன. எதிரில் வரவேற்கச் சென்ற மதினாவாசிகள் ஒரு பேரீச்சை மரத்தின் கீழ் அண்ணலாரையும் அவர்களது தோழர்களையும் சந்தித்தார்கள். சந்தித்தவர்களில் யார் அண்ணலார் என்பது தெரியாமல் இருந்தது. அபூபக்கர் ரலி வெயில் விழாமல் இருப்பதற்காக அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை மீது ஒரு விரிப்பை பிடித்திருந்தார். அப்போதுதான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரென மக்களுக்கு அடையாளம் தெரிந்தது. அன்று வெள்ளிக்கிழமை அன்னலாரோடு மதினாவாசிகள் பனு சாலிம் என்னும் கூட்டத்தினரின் பகுதியில் வந்தபோது ஜும்மா தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது. அங்கேயே அன்னலார் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றினார்கள். அன்னலாரை காணும் முன்பே முஸ்லிம்களான தோழர்களும் அப்போது தொழுகையில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு அன்னலார் மதினாவுக்குள் நுழைந்தார்கள். அன்னலாரின் சொந்த ஊர் அவர்களுடன் ஒத்துழைக்க மறுத்த போது புனித பூமியான மதினாவே ஆதரவு அளித்தது. அப்போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் வழி உறவினர்களான பனு நஜ்ஜார் குலத்தினர் ஆயுதங்கள் தரித்து வந்தனர். குபாவிலிருந்து மதினா வரை உயிரையும் துறக்க வல்ல தோழர்கள் அன்னலாரின் இருபுறமும் அணிவகுத்து வந்தனர். அது ஒரு விசித்திரமான காட்சியாக அமைந்தது. மதினா மாநகரில் இதுவரை பல்வேறு வகை மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளும் துன்பமான நிகழ்ச்சிகளும் நடந்துள்ளன. மாபெரும் திருவிழாக்களும் பெரும் கூட்டங்களும் நிகழ்ந்துள்ளன. ஆனால் அன்னலார் மதினாவுக்குள் வருகை தந்தது போன்ற நிகழ்ச்சியை யாரும் இதுவரை கண்டதில்லை. அங்கு வாழ்ந்த மக்கள் ஒவ்வொருவரும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் விருந்தினராக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒவ்வொரு கூட்டத்தாரும் முன்வந்து, இறை தூதர் அவர்களே, தாங்கள் எங்களிடமே தங்குங்கள். இதோ எங்கள் இல்லம், எங்கள் பொருள், எங்கள் உயிர் அனைத்தும் தங்களுக்கே உரியவை என்று கூறினார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா நகர தோழர்களுக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் கூறினார்கள். அப்போது ஒட்டகத்தின் மேலிருந்த அன்னலார் அதன் மூக்கணாங்கயிற்றை தளர்த்திவிட்டு, இறைவன் என்னை எங்கே தங்க வைக்கின்றானோ அங்கே நான் தங்குவேன் என்று சொன்னார்கள். தன்னிச்சைக்கு நடக்க அனுமதிக்கப்பட்ட ஒட்டகம் எங்கே நிற்கிறதோ அங்கேயுள்ள வீட்டில் தங்கிக் கொள்வதென அன்னலார் எண்ணியே அவ்வாறு மொழிந்தார்கள். ஒட்டகம் அன்னலாரை சுமந்தபடி மதினா வீதிகளில் நடந்து சென்றது. தோழர்கள் அன்னலாரை பின்தொடர்ந்தார்கள். ஒரு பெரும் மக்கள் கூட்டம் உணர்ச்சி வசப்பட்டு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இறை தூதர் அவர்கள் வந்து விட்டார்கள், அல்லாஹு அக்பர் என்று முழக்கமிட்டார்கள். சிறுவரும் சிறுமியரும் கொட்டுக்களை தப்ஸ் அடித்தபடி உல்லாசமாக பாடத் தொடங்கினர். வதவு மலை உச்சியிலிருந்து வந்தது எங்கள் முழுமதி, அதை வழங்கிய இறைவனை வாழ்த்தியே பெறுவோம் வெகுமதி. இறைவனுக்கு நன்றி சொல்லுதல் எம் ஒவ்வொருவரின் கடமை. இங்கு ஏற்கப்படும் பிரார்த்தனையாலேயே எல்லார் வாழ்விலும் நன்மை. எங்களிடம் நபியாக அனுப்பப்பட்டவரே, மக்கள் பின்பற்ற வேண்டிய கட்டளைகளைத்தான் தாங்கள் கொண்டு வந்துள்ளீர்கள் என மக்கள் கூறி மகிழ்ந்தனர்.
கண்ணியத்துக்குரிய தங்கள் விருந்தினரை பார்ப்பதற்காக பெண்கள் வீட்டு மாடிகளில் ஏறி நின்றனர். ஆண்கள் உயரமான இடங்களில் அமர்ந்திருந்தனர். அன்பு பெருக்கின் அடையாளமாக அவர்கள் செயல்கள் இருந்தன. அன்று முதல் யத்ரிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை புரிந்த நன்னகர் மதினா ஆனது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த ஒட்டகம் சென்று கொண்டே இருந்தது. இறுதியாக அது ஓரிடத்தில் நின்ற பிறகு அங்கேயே படுத்து விட்டது. அது நஜ்ஜார் வம்சத்தை சேர்ந்த இரு அனாதைகளின் நிலம். அதில் சில சமாதிகளும் சில பேரீச்சை மரங்களும் இருந்தன. ஒட்டகம் கீழே அமர்ந்ததும் கீழே இறங்கி அது யாருடைய நிலமென்று விசாரித்த அண்ணலார் அங்கு மஸ்ஜிது கட்ட விரும்பினார்கள். அப்போது மஆஸ் பின் அப்ரா என்பவர் முன்வந்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்நிலம் சகில் சுகைல் என்னும் இரு அனாதை சிறுவர்களுக்குரியது. அவ்விருவரும் என் பராமரிப்பில் தான் இருக்கின்றனர். நான் அவர்களை சம்மதிக்க வைத்து இங்கு நீங்கள் மஸ்ஜிது கட்ட ஏற்பாடு செய்கிறேன். மகிழ்ச்சியுடன் நீங்கள் இங்கே மஸ்ஜிதை கட்டுங்கள் என்று கூறினார். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலத்தின் சொந்தக்காரர்களாகிய அந்த இரண்டு பேரையும் கூப்பிட்டு அனுப்பி விவரம் கூறினார்கள். அவர்கள் இருவரும் அந்த நிலத்தை இலவசமாக கொடுக்க விரும்பினர். ஆனால் அண்ணலார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. விலை கொடுத்து அதை வாங்கிய அண்ணலார் நிலத்தை சமப்படுத்தி பள்ளிவாசல் கட்டத் தொடங்கினார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் அபு அய்யூப் அன்சாரி ரலி எனும் தோழரின் விருந்தினராக தங்கினார்கள். அத்தோழருக்கு அண்ணலார் விருந்தினராக தங்கியது அளவற்ற மகிழ்ச்சி அளித்தது. அவர் அண்ணலாரை நல்ல விதமாக கவனித்துக் கொண்டார். ஏழு மாதங்களில் மஸ்ஜிது வேலைகள் நிறைவடைந்தன. அதுவரை அண்ணலார் அன்சாரி தோழரின் இல்லத்திலேயே தங்கியிருந்தார்கள். மஸ்ஜிது கட்டப்பட்ட பிறகு அதன் அருகிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்கள் தங்க சில அறைகள் கட்டப்பட்டன. அங்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசிக்கத் தொடங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நஜ்ஜார் குலத்தாரிடையே தங்கியதால் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை அளவிட இயலாது. நஜ்ஜார் வம்ச சிறுமிகள் மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சி பெருக்கோடு பாடினார்கள். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.